ரமலான் மாதம் நெருங்கி வரனால உணவுப் பொருட்களின் தேவை பொதுவா அதிகமா இருக்கும். இந்த மாசத்துல ஒரு சில கடைகள் அன்றாட அத்தியாவசிய பொருட்களோட விலையை உயர்த்தக்கூடும் அப்படின்னு குடிமக்கள் அவங்களுடைய கவலையை தெரிவிச்சிருக்காங்க. இந்த கவலையை போக்கக்கூடிய வகையில அடிப்படை உணவுப் பொருட்களோட விலைகளை நியாயமற்ற முறையில் அதிகரிக்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு பொதுமக்களுக்கு உறுதியளிக்க ஐக்கிய அரபு அமீரக பொருளாதார அமைச்சகம் நடவடிக்கை எடுத்திருக்கு. ஸோ ரமலான் மாதத்திற்கான அதன் நடவடிக்கையோட ஒரு பகுதியா அடிப்படை உணவுப் பொருட்களோட விலையை உன்னிப்பா கண்காணிக்கிறாங்களாம். இதுல சமையல் எண்ணெய், முட்டை, பால் பொருட்கள், அரிசி, சர்க்கரை, கோழி, பருப்பு வகைகள், ரொட்டி, கோதுமை இது எல்லாமே அத்தியாவசிய பொருட்களின் கீழ் வருது. இது குறித்து பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சர் அப்துல்லா பின் தூக் அல் மரி என்ன சொல்றாங்கன்னா, விற்பனையாளர்கள் விதிகளை பின்பற்றுவதை உறுதி செய்வதற்காக ஆய்வுக்குழுக்கள் ரமலான் முழுவதும் தினசரி சோதனைகளை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. போன வருஷமே விற்பனையாளர்கள் அடிப்படை பொருட்களின் விலைகளை மீண்டும் அதிகரிப்பதற்கு முன்பு குறைந்தது 6 மாதங்கள் காத்திருக்க வேண்டும் என்ற விலை நிர்ணய கொள்கையை அமைச்சகம் அறிமுகப்படுத்துச்சு. இந்த நடவடிக்கை அடிக்கடி செய்யப்படும் விலை மாற்றங்களை இருந்து நுகர்வோரை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டது. அது மட்டும் இல்லாம இந்த 9 பொருட்களின் விலைகளை கண்காணிக்க அமைச்சகம் ஒரு டிஜிட்டல் சைட்டையுமே அறிமுகப்படுத்தியிருக்கு. போன வருஷம் மட்டுமே இந்த சைட் மூலமா 377 கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. இதுல 30% ரிசால்வ் பண்ணிருக்காங்க. இந்த வருஷமும் இது மாதிரியான விஷயங்கள் நடந்தா கம்ப்ளைண்ட் பண்ண நம்பர் கொடுத்திருக்காங்க. 800 12 22. இந்த கட்டணமில்லா எண் மூலமா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா டிஜிட்டல் சைட் மூலமாவும் புகார் அளிக்கலாம். புனித மாதத்தில் தங்கள் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்க வாங்குபவர்கள் கொள்முதல் ரசீதுகளை வைத்திருக்கவும், விலைகளை ஒப்பிடவும், ஆய்வாளர்களுடன் ஒத்துழைக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.